superstar rajinikanth அவரை பற்றி ஒருத்தர் ஒரு சோஷியல் மீடியாவில் ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தார். என்னென்னா வந்து ரஜினிகாந்த் சில வருடங்களுக்கு முன்னாடி, அதாவது கோவிட் முடிஞ்ச பிறகு ஒரு அறிக்கை இல்லை இல்லை ராகவேந்திர கல்யாண படத்தில் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். வந்து நான் ரொம்ப காலமாக அவரை வந்து கிட்டத்தட்ட மனிதன் படத்து காலத்துலேருந்து வந்து எங்கள் தலைவா நீ வந்து கட்சி ஆரம்பி, தலைவா நீ வந்து சிஎம் ஆகு, தலைவா நீ வந்து அரசியலுக்குள்ளே இறங்குன்னு அந்த காலத்துலேருந்து வந்து தொடர்ச்சியாக வந்து ரசிகர்கள் வந்து அவரை நச்சரித்தாங்க, அப்படி தொந்தரவு பண்ணாங்க. அப்படி வந்து வேண்டுதலோட அந்த போயஸ் கார்டன் வீட்டு வாசல்லையும் ராகவேந்திரா கல்யாண மண்டபத்திலையும் காத்துக்கிட்டு இருந்தாங்க. இது வந்து உண்மை, வரலாறு மறுக்கவே முடியாது. வந்து ரஜினிக்கே அந்த ஆசை இருந்ததா, அப்புறமா வந்து அவர் கொஞ்சம் மாறினாரா, அது சரிப்பட்டு வருமா அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு ஆசிலேஷன் அவருக்கு இருந்ததுன்னு கூட சொல்லலாம் வந்து. அதனால தான் நிறைய முறை அந்த மனிதன் படம் காலத்துலேருந்து ராஜா ராஜா காலத்துலேருந்து அவர் என்னன்னா வந்து என் கையில் எதுவும் இல்லை, மேலே இருக்கிறவன் என்ன முடிவு பண்ணுறானோ அதுதான் அப்படின்ற மாதிரி ஒரு சேஃப்டியான ஒரு பதிலை சொன்னாலும் அதுதான் உண்மையும் கூட வந்து அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். தொண்ணூற்றி ஆறில் அப்படி வந்து ரஜினியை அப்படி தூக்கி போய் சிஎம் நாற்காலியில் அப்படி உட்கார்ற மாதிரி ஒரு சூழ்நிலைலாம் கூட வந்தது. அவர் உதறிட்டு போயிட்டார். அது சில முடிவுகள்லாம் வந்து சில பேருக்கு வந்து என்ன சொல்கிறது வந்து அந்த நேரத்தில் என்ன தோணுதோ அந்த இயற்கையும் அந்த கடவுளும் என்ன சொல்கிறாங்களோ அதன்படி தான் ஒரு முடிவாக மாறி இருக்கும். ரைட்டு. அப்புறம் அந்த இடையில பாபா படத்துக்கு பிறகுலாம் வந்து சந்திரமுகிட்டுக்கெல்லாம் பிறகு இப்பயாவது வாங்க நீங்கள் அரசியலுக்குள்ள அப்படின் பொழுது ரஜினிக்கே ஒரு சின்ன ஒரு ஆசை இருந்தது. ரைட்டு, ஆரம் இறங்கி தான் பார்ப்போமே, ஆரம்பிச்சு தான் இது பண்ணுவோமே, ஒரு ஒரு ஃபுல்லாக வந்து இறங்கி பார்ப்போம் அப்படின்ற மாதிரி சில அறிக்கையெல்லாம் கூட கொடுத்துருந்தாரு. ஆனால் அந்த கோவிட் வந்த பிறகு அவர் ரொம்ப தெள்ள தெளிவாக சொன்ன விஷயம் என்னென்னா, இப்போதான் ஒரு பெரும் தொற்றிலிருந்து உலகமே மீண்டு இருக்குது, இந்த நேரத்தில் போயிட்டு நான் அரசியல் அப்படி இப்படின்னா ஏன் உடல்நிலை ஒத்துக்காது. நானே பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் ஹாஸ்பிட்டலில் அமெரிக்கா ஹாஸ்பிட்டல்லேருந்து மீண்டு வந்திருக்கிறேன், நான் ஒரு மனுஷனாக வந்திருக்கிறேன், அதனால் சரிப்பட்டு வராது வேணாம் அப்படின்ட்டு சொன்ன விஷயம் வந்து அதுக்கப்புறம் இதுவாகிடுச்சு. இன்றைக்கும் அவருடைய பர்த்டேவுக்கு ராகவேந்திர கல்யாண மண்டபம் அப்புறம் ஸ்டெல்லா மேரிஸ் காலேஜ் ஆண்டியும் வந்து போயஸ் கார்டனில் போஸ்டர் ஒட்டிக்கிட்டே இருக்காங்க, முதல்வரே அப்படின்னு ஒட்டிகிட்டு இருக்காங்க. அது அவர் மேல் உள்ள பிரியம். இப்போ இந்த நபர் என்ன பதிவு போடுறாருன்னா, ஏங்க நீங்கள் அரசியலுக்கு வரமாட்டேன், என் உடம்பு ஒத்துழைக்கலை, எனக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா வந்து one seventy four one seventy five one seventy சிக்ஸ்ன்னு படமாக நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, இப்போ மட்டும் ஹெல்த்து நல்லா இருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு வந்து. அதுதான் சொல்கிறேன் வந்து, அரசியல் வேறு, சினிமா வேறு, சினிமாவில் நடிப்பது வேறு, அரசியல் வேறு, அரசியலில் இருப்பது வேறு. நீங்கள் அரசியலில் இருப்பது இருக்கிறது வந்து காலையில் எழுந்ததுலேருந்து நைட்டு படுக்கிற வரைக்கும் அல்ல மிட் நைட்டு வந்து கனவுல கூட ஏதாவது ஒரு பிரச்சனை தொந்தரவு இருந்துக்கிட்டே இருக்கும். அது அது ரஜினிக்கு சரிப்பட்டு வராது. படம் அப்படி கிடையாது. படம் வந்து ரெண்டாவது படம் வந்து அவருக்கு என்ன சொல்கிறது வந்து அது வந்து ஒரு ரத்தத்திலே ஊறின ஒரு விஷயமாகி போச்சு நடிப்புன்ற ஒரு விஷயம். அந்த பேஷன் தான், அந்த ஆர்வம் தான், அந்த துடிப்பு தான் ரஜினியை திரைப்படத்தில் இன்னைக்கு வரைக்கும் வந்து இயங்க வச்சிருக்கிறதுல மாற்று கருத்து கிடையவே கிடையாது. இதை சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, lokesh kanagaraj ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருக்காரு. அந்த இன்டர்வியூவில் நான் மாநகரத்துலேருந்து விக்ரம் வரைக்கும், மாநகரம், கைதி, அப்புறம் விக்ரம், மாஸ்டரு, அப்புறம் வந்து கோட்டு, இத்தனை படம் பண்ணேன். இத்தனை படத்துலேயே நான் வந்து அவ்வளோ டென்ஷன் அனுபவிச்சிருக்கிறேன். அது ஷூட்டிங் ஸ்பாட்டில் டென்ஷனு, அப்புறம் வந்து கடைசியில் ரிலீஸ் டேட்டில் டென்ஷனு, பல டென்ஷன் நான் அனுபவிச்சிருக்கிறேன். நான் டென்ஷனே இல்லாமல் ஒரு படம் முடிச்சிருக்கேன்னா அது கூலி படம் மட்டும்தான் அப்படின்னு அவர் வந்து ஓப்பனாக ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அதற்கு மிக மிக முக்கிய காரணம் superstar rajinikanth என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. நான் திரும்ப திரும்ப எத்தனை முறை சொன்னாலும் வந்து ரஜினிகாந்த் அந்த அந்த படத்துக்குள்ளே தலையீடு இல்லாமல் இருக்கும். அது தலையீடு நேரடியாக தலையிட மாட்டார். வந்து ஒரு டைரக்டர்கிட்ட அவர் எப்பவுமே ஒரு புதுமுக நடிகர் தான். அந்த டைரக்டர் தான் பேரன் வயசு இருந்தால் கூட சரி, சார் ஷார்ட் என்ன சொல்கிறியோ அதுபடி தான் நடிக்கிறேன்ப்பா, ஒன் மோர் எடுத்துக்கலாமா, இப்படியாப்பட்ட ஒரு நடிகர். அதனால தான் அவர் சூப்பர் ஸ்டாராக இருக்கிறார், அது மாற்று கருத்து கிடையாது. அதே வேளையில் அவருடைய அனுபவ அறிவுன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா. வராங்க சின்ன பசங்க வராங்க, தன்னை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியாது, தனக்கு எப்படி ஒரு மாசான சீன் வைக்கணும், எப்படி ஒரு பஞ்ச் வைக்கணும், எப்படியாப்பட்ட ஒரு சீனை கம்போஸ் பண்ணணும், அது ஒன்று இருக்கு இல்லைங்களா. இவ்வளோ காலம் திரைப்படத்துறையில் இருந்தாங்க, தன் ரசிகர்கள் எப்படின்னு நீங்கள் சசிகுமார் தான் மறுபடியும் சொல்லணும். அவர்கிட்ட கூட வந்து ஒரு தடவை சொன்னாராம் வந்து, எப்பவுமே வந்து ஆடியன்ஸ் வந்து ஏமாற்றக்கூடாது சசிகுமார். ஏன்னா அவன் வந்து ஒரு நூறுரூவா கொடுத்து டிக்கெட் வாங்கி படம் பார்க்க வரான்னா அந்த திரும்பி போகும்போது இந்த நூறுரூவா நமக்கு சரிடா, அது கொடுத்தது வந்து நமக்கு பலன் இருக்குது அப்படின்ற ஒரு மனநிலை போனோம். அவன் திட்டிக்கிட்டே வந்து நூறுரூவா கொடுத்தேன் பத்து ரூபாய்க்கு கூட லாய்க்கு இல்லாத ஒரு படம்னு திட்டிட்டு போகக்கூடாது அப்படின்னு அந்த ஃபார்முலாவே ரஜினி இன்றைக்கு வரைக்கும் மிக சரியாக பிடிச்சின்னு வர்றார். காரணம் என்னன்னா, திரும்ப சொல்கிறது, அவர் அந்த படத்துக்குள் தலையீடு இன்டர்ஃபேர் ஆகாத மாதிரி இருக்கும். ஆனால் அவருடைய தலையீடு வந்து மறைமுகமாக இருக்கும். தலையீடுன்னு கூட வச்சுக்கோ, அந்த படம் நல்லா வரணும்னு. அதுக்கு ஒன்று திரும்பவும் சொன்னோம்னா, ஜெயிலர் படத்துலேருந்து நெல்சனை தூக்குங்க அப்படின்ட்டாங்க. வந்து ஈஸ்ட் ஓடலை தூக்குங்க, வேற டைரக்டர் போடலாம், ப்ராஜெக்டே வந்து எடுத்துங்கன்ட்டாங்க. நான் இருக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் விடுங்க அப்படின்னு. அதில் தான் அவ்வளோ மல்டி ஸ்டார் உள்ளே வந்தது. டேபிள் எடிட்டிங் டேபிள்லேயே ரஜினி போய் உட்காந்து அந்த டேபிள்லேயே ஒர்க் பண்ணதுக்கான காரணம் அதுதான். எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது. கூலிலையும் அப்படி தான் வந்து. ஏன்னா போன படம் கோட்டு செகண்ட் ஹாஃபை எல்லாரும் கழுவி கழுவி ஊற்றுனாங்க. விஜயோடைய அப்பா எஸ் ஏ சந்திரசேகர மேடையிலே ஓப்பனாக அடித்தார். இதுக்கு ரஜினிக்கு தெரியாமல் இருக்குமான்னா, எங்கேயாவது இந்த சின்ன டைரக்டர், இவங்களை இளம் டைரக்டர் தானே, எங்கேயாவது ஆர்வத்திலேயோ அல்லது வேற விதத்துலையோ ஒரு பிசுறு தட்டிட்டு போகுது அப்படின்னு கூலியில் இறங்கி அப்படி எந்தெந்த சீன்ஸை கம்போஸ் பண்ணணும், எந்தெந்த சீன்ஸை கரெக்டாக கொண்டு வந்து சேர்க்கணும்னு வந்து அவ்வளோ தெள்ள தெளிவாக வந்து ரஜினி சொன்னதுனால் இந்த படம் இவ்வளோ ஸ்மூத்தாக முடிஞ்சிருக்குது. நீங்கள் பாருங்கள், அந்த நூறு நாள் இருக்கிறதுக்கான ஒரு வீடியோ ஒன்று கிளிம்ஸ் ஒன்று விட்டுருந்தாங்க. பிரமாதமாக இருந்தது. எல்லாருடைய பேக் ஷாட்டும் வந்து ஒரு சத்யராஜ்லேருந்து நாகார்ஜுனா. எனக்கு பெரிய ஆச்சரியம், இன்றைக்கும் தெலுங்கு ஆடியன்ஸுக்கு தெலுங்கு மீடியாக்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியம் என்னன்னா, எப்படி நாகார்ஜுனா வந்து இதில் வந்து ஒத்துக்கிட்டாரு வில்லனா அப்படின்ற ஒரு கேள்வி பெரும் கேள்வியாக இருக்குது. ஏன்னா திரும்ப சொன்னால் அவர் இன்னைக்கு வரைக்கும் ஹீரோ மெட்டீரியல், அதை மாற்றுக்கிறது கிடையவே கிடையாது. வந்து அவ்வளோ நட்சத்திரங்கள். கடைசியாக ஒரு ஷாட் அப்படி முடிச்சிருப்பாங்க ரஜினியை வந்து அப்படியே தளபதி படத்தில் ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருக்குது.
கூலி படத்தினுடைய கதை வந்து மேபி உங்களுக்கு ஒரு ஒன் லைனில் சொல்லணும்னா ஒரு தங்கம் கடத்தல் சம்மந்தமான கதையாக தான் இருக்கும். வேறு ஒன்றும் பெருசாக அதில் மெசேஜ் சொல்கிற மாதிரி இருக்காது. அது அதில் என்ன மாதிரியான ஒரு ஜிம்மிக்ஸ் பண்ணியிருக்காங்க, ரஜினிகாந்த் என்ன மாதிரியான ஒரு சீன்ஸ், என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்காரு lokesh kanagaraj, படம் பார்த்தா தெரியும். வந்து இல்லை அந்த தளபதி மாதிரியான இருக்கிற அந்த ஷாட்டை வந்து ரஜினி ரசிகர்கள் எடுத்து அந்த அந்த ஸ்டில்லை வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு ரஜினியுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்த படம் வந்து தளபதியெல்லாம் மாற்றுக்கிறது கிடையவே கிடையாது. ஏன்னா மணிரத்னம் பகல் நிலவு, இதய கோயில் இந்த மாதிரியான படங்கள்லாம் எடுத்து முடிச்சுட்டு அவர் நாயகன் பண்ண பிறகு அவரை வந்து ஒரு வேர்ல்டு சினிமா டைரக்டராக வந்து பார்க்க ஆரம்பித்தாங்க. நாயகன் வந்து காட்ஃபாதருடைய காப்பி, அதனுடைய உருவல் அப்படிலாம் சொல்லியிருந்தா கூட வந்து தமிழில் இப்படி ஒரு படத்தை எடுத்திருக்கானே யார் யாது அப்படின்னு. ரஜினி படமே வந்து நாயகன் கூட மனிதன் ரிலீஸ் ஆனப்போ நாயகன் முன்னாடியே பார்த்துட்டு போயிட்டு மனிதன் தாங்குமா தாங்காதான்ற அளவுக்கு ஏவிஎம் நிறுவனத்தில் போய் புலம்பியிருக்காரு. நீங்கள் அந்த படம் ஓடுமா ஓடுமா அப்படி கமலஹாசன் இறங்கி வேலை பார்த்துருக்காங்க அந்த படத்தில். ஒன்று இல்லை அது வேற ஜானர் படம், இது பாருங்க நீங்கள் கமர்ஷியலாக இது வேற ஒரு படம்னு ஏவிஎம் சரவணன் கொடுத்த நம்பிக்கை இருக்கு இல்லைங்களா, அதுதான் அப்படி மணிரத்னம். அதுக்கப்புறம் என்ன ஆகி போச்சு, இவர் வந்து மாஸ் ஹீரோவுக்கான டைரக்டர் கிடையாது, இவர் வந்து ஒரு வேர்ல்டு தரமான டைரக்டர், இவர் வந்து ஒரு கிளாஸான டைரக்டர், இவர் கூட ஒரு மாஸ் மாஸ் ஹீரோக்கள் ஒர்க் பண்ண முடியுமா அப்படின்ற காலம் இருந்தது. ரஜினியா கூட அதனால் தயங்கி இருந்தார், அவர் கூட படம் பண்ணாமல் இருந்தார். ஆனால் என்ன ஆகி போச்சுன்னா அஞ்சலி படம், அஞ்சலி படத்தினுடைய வெற்றி விழா, அந்த வெற்றி விழா வந்து நடந்துகிட்டு இருக்கு. ரஜினி தான் சீஃப் கெஸ்ட்டு. அப்போ ரஜினி என்ன பண்ணார், மேடையில் ஏறி பேசும்பொழுது அந்த படத்தை ஃபுல்லாக பார்த்தேன், எல்லாரும் ரகுவரன்லேருந்து ரேவதியிலேருந்து அத்தனை பேர் பிரமாதமாக நடிச்சிருக்காங்க. ஆனால் ஒரு ரெண்டரை வயசு குழந்தைய மணிரத்னம் இந்த அளவுக்கு பிரமாதமாக நடிச்சிருக்காரு அப்படின்னா என்னை வச்சு அவர் படம் பண்ணுவாரா அப்படின்ற அந்த கேள்வி. ஏன்னா ரஜினியை வச்சு படம் பண்ணுறதுக்கு அவ்வளோ பேர் காத்துக்கிட்டு இருந்த நேரம் அங்கே வந்து அப்படின்னு மணிரத்னத்துக்கு எதிர்பாராத ஒரு இன்ப அதிர்ச்சியாக மாதிரி அப்படி உருவான படம் தான் தளபதி. அது ஏன்னா rajinikanth அந்த காலகட்டங்களில் பிஸியை தாண்டி நீங்கள் ரஜினி படம் ஒரு தினத்தந்தியில் இதுதான் அப்படின்னு பேரே வைக்காம ரஜினி நடிக்கிறார் அப்படின்னு ஒரு விளம்பரம் கொடுத்தீங்கன்னா இருக்கிற டிஸ்ட்ரிபியூட்டர் எல்லாம் வந்து அட்வான்ஸ் கொடுத்துருவாங்க. சோல்ட் அவுட் ஏரியாவே, அதாவது அதர்ல அதர் ஸ்டேட்லாம் கூட சோல்ட் அவுட். இன்றைக்கி வியாபாரத்தை பற்றிலாம் பேசியிருக்காங்களே, அப்போல்லாம் வந்து ஒரு விளம்பரத்துக்கே அப்படி இருக்கிற காலகட்டத்தில் ரஜினி ஓகேன்னு சொல்லி முப்பத்தி ஆறு நாள் தான் ரஜினி அந்த காலகட்டங்களில் அதிகபட்சமாக கால்ஷீட் கொடுப்பார். இந்த படத்துக்கு அப்படி முப்பத்தி ஆறு நாள் கால்ஷீட் கொடுத்து முதல் ஒரு ரெண்டு நாள்லாம் எடுக்கும் போதெல்லாம் அவருக்கே சிங்க் ஆகலையா, என்ன மணிரத்னம் தெரியாமல் இதில் வந்து மாட்டிக்கிட்டோமா, ஒரு மாதிரி காஸ்டியூம்லாம் இதுவாக இருக்குது, அவர் சொல்கிற டைலாக்லாம் வேறு மாதிரி இருக்குது அப்படின்னு. சரி ஓகே, டெக்னிக்கலாக ஒரு ஏதோ ஒன்று பண்ணுறாரு, டெக்னிக்கலாக அந்த படம் ஒர்த்தாக இருக்குன்னு நினச்சி அதன் பிறகு அவர் நடிக்க ஆரம்பிச்சு நடிக்க ஆரம்பிச்சு நடிக்க ஆரம்பிச்சு அந்த படம் கிட்டத்தட்ட முடிய சொல்ல ரஜினிகாந்துடைய கால்ஷீட் எவ்வளோன்னா நூற்றி பத்து நாள் குறைச்சிருக்குது. கிட்டத்தட்ட மூணு படத்துக்கான கால்ஷீட்டை ஒரு படத்தில் கொடுத்துருக்காரு. அந்த படம் வந்த பிறகு பா வந்தப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு தேட்டர் வாசல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ரஜினி வச்சுக்கிற அந்த கெட்டப் கொண்ட அது மாதிரிலாம் கட்டின்னு ஆயிரக்கணக்கான பேர் வந்திருந்தாங்க. வந்து ஆயிரக்கணக்கான பேர் வந்தாங்க. தளபதியோடைய கதையெல்லாம் ஒன்றும் பெரிய இந்த கதையெல்லாம் கிடையாது. மகாபாரதத்தினுடைய கதையை எடுத்து தான் பண்ணியிருந்தார். அதில் தான் ரஜினிக்கு வந்து ஒரு பெரிய மாஸ் உண்டாக்கி. இப்போ என்னென்னா அந்த கூலி அப்படி அந்த ஸ்டில்லோட வச்சு lokesh kanagaraj மிக சூப்பராக பண்ணியிருக்காரு. அப்படி வந்து ஒரு தளபதி மாதிரியான ஒரு கதையா, தளபதி மாதிரியான ஒரு ரஜினியோடைய கேரக்டரா அப்படின்னு அப்படி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதில் இந்த படத்தில் lokesh kanagaraj அப்படின்னாலே வந்து பொதுவாகவே அது முந்தைய படங்கள் பார்க்கும்போது வன்முறை எக்கச்சக்கமாக இருக்கும். ரஜினிகாந்த் சொன்ன ஒரு ரெண்டு விஷயம் என்னென்னா, முதல் விஷயம் படத்தில் வந்து வன்முறை இருக்கக்கூடாது. ரெண்டாவது போதை, மற்ற விஷயங்கள் இதெல்லாம் வந்து அதில் இருக்கக்கூடாது, வல்கரான சீன்ஸ் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு முதல் கண்டிஷனாக இது பண்ணி, அதனால தான் பார்த்தீங்கன்னா அவர் வழக்கம் போல் அந்த போதை கடத்தல்னு போடுவார், இந்த தங்கம் கடத்தலாக மாற்றிருக்காங்க. அதே வேளையில் வந்து படத்தில் எங்கேயுமே வன்முறை காட்சிகள் இல்லை அப்படின்னு யூஏ கொடுப்பாங்களா அப்படின்னா ரஜினியோட கண்டிஷன்னா யூ கொடுக்கணும் அப்படின்ற அளவுக்கு அந்த படத்தை கொண்டு போங்கன்னா அது எந்த அளவுக்கு சாத்தியம் தெரியல. யூவுக்கு வந்து இந்த ரத்தம் கத்தம்லாம் தெரிக்கிறதுலாம் இருக்கக்கூடாது. யூஏ கொடுத்தா என்ன பிரச்சனை அப்படின்னா மற்ற நாடுகளில் கல்ஃபில், யூரோப்பில் அங்கே வந்து தனி சர்டிஃபிகேட் வாங்கணும் இல்லைங்களா, அவங்க எல்லாம் மார்க் போட்டுருவாங்க, இதெல்லாம் கட் பண்ணி தூக்குங்க, இந்த டயலாக்லாம் எடுங்கன்னு. ரஜினி தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் வெளிநாடுகளில் அந்த படம் போகும்போது அவங்க எந்த விதத்துலையும் அந்த சென்சாரில் கை வைக்கக்கூடாது அப்படின்னு மிக தெளிவாக அதை ஒத்துக்கிட்டு அதில் இறங்கி பண்ண படம் தான் அது வந்து. இது ஒரு பக்கம், கூலி ஒரு பக்கம், அது கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. அந்த நூறு நாள் அப்படி எண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு பேன் இண்டியா படமா? கண்டிப்பாக பேன் இண்டியா படம். இது ஒரு ஆயிரம் கோடி அடிக்குமா அப்படின்னா தமிழ் சினிமாவில் விடுங்க, ஆயிரம் கோடின்ற விஷயத்தையே வந்து பேசி பேசி ரொம்ப இதுவாகி போச்சு. ஆயிரம் கோடி அடிக்குமா, ஆயிரம் கோடி அடிக்குமான்னு. ஆயிரம் கோடியை தாண்டி ஒரு வசூல் ரீதியான ஒரு படமாக இருக்குமா, முந்தைய படம் ரஜினியோட படத்தை இந்த படம் வசூலை வந்து முறியடிக்குமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு தான் இப்போ உண்டாயிருக்குது வந்து. ஏன்னா ஆயிரம் கோடியை அடிக்கிற அளவுக்கு தமிழ் சினிமாவிலும் இன்னும் படம் வரலன்னு தான் என்னுடைய கருத்து. அது இனி வருமானத்து தெரியல வந்து. ஏன்னா நீங்கள் தெலுங்குல ஒரு பாகுபலி மாதிரியோ, ஒரு ட்ரிபிள் ஆர் மாதிரியோ, ஒரு கன்னடத்தில் வந்து கேஜிஎஃப் மாதிரியான படங்களை தமிழில் எடுக்கிறதுக்கு சாத்தியமாக எடுப்பார்களா? அந்த அளவுக்கு ப்ரொடக்ஷன் நிறுவனம்லாம் இங்கே இருக்குதான்னா எல்லாரும் பிச்சுன்னு ஓடிட்டாங்க. அது ஒரு தனியாக வீடியோவை பேசிக்கலாம். Right, okay. இப்போ கூலி ரொம்ப திருப்தியாக வந்தாச்சு, பயங்கர மகிழ்ச்சியாக இருக்கார். லோ அந்த மகிழ்ச்சியோடைய வெளிப்பாடால் லோகேஷ் கொடுத்த அந்த இன்டர்வியூ ஒரு ஒரு இயக்குனரை எப்படி வந்து கரெக்டாக வச்சிருக்காரு பாருங்க வந்து. இதுதான் ரஜினியுடைய பண்பு, இதுதான் ரஜினியுடைய அந்த அனுபவ அறிவு வந்து. இன்னொரு பக்கம் ஜெயிலர், ஜெயிலரில் பாலகிருஷ்ணா கன்ஃபார்மா பாலையா அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம். பாலையாவுக்கான கேரக்டர் எல்லாம் சொல்லியாச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா நெல்சன் ஒரு பக்கம் வந்து தப்பிச்சுக்கிட்டு இருக்காரு வந்து, அப்படி வந்து குதூகலமாக இருந்துட்டு இருக்காரு. இப்போதான் இந்த கேள்வி வந்து முன்வைக்கிறாங்க வந்து.
உடம்பு சரியில்லை, நான் அரசியலுக்கு வரமாட்டேன்னு சொன்ன ரஜினி இப்படியா நடிச்சுக்கிட்டு இருக்காரு, என்ன காரணம் அப்படின்னா, ஒரு மனிதன் எந்த துறை மீது விருப்பமாகிறானோ அந்த துறையை வந்து லவ் பண்ண ஆரம்பிக்கிறானோ அவனுக்கு வயசு வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அப்படிதான் ரஜினி வந்து தான் வந்த துறை இதே சினிமாவில் மெட்ராஸில் ஒரு சின்ன வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு தெரு தெருவா லோ லோலா ஸ்டுடியோ ஸ்டுடியோவா வடபழனி வடபழனியா வடபழனிலேருந்து மண்ணடி வரைக்கும் நடந்து போவார் பஸ்ஸுக்கு காசு இல்லாமல். அப்படி இருந்த ஒரு நபருக்கு ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட் ஒரு வில்லன் இப்படி கிடைக்குமான்னு நினச்ச போது இந்த தமிழ் சினிமா ரசிகர்கள் தன்னை வந்து ஒரு சூப்பர் ஸ்டார்ன்ற ஒரு உச்சத்தில் வந்து வச்சுருக்காங்க. அப்படின் பொழுது அதை ஏன் நம்ம விடுவானே, இன்னைக்கு வரைக்கும் நம்மளை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க, நம்மளை வச்சு படம் பண்ணவங்க லாபம் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா கோழிக்கோடில் போயிருக்காரு, அந்த ஒரு ரிசார்ட்டில் அப்படி ஒரு வரவேற்பு. ஒரு தம்பி இளநீர் வெட்டிக்கிட்டு ஓடி வந்து கொடுக்குறாப்புல வந்து, இல்லை ராஜா நான் குடிச்சிக்கிறேன் அப்புறமா அந்த ஆர்வத்தில் வந்து குடிச்சிக்கிறேன் அப்படின்னு வந்து அது கை காமிக்கிறாரு. அவ்வளோ பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க வந்து. அதாவது தமிழ்நாட்டை தாண்டி இந்தியா முழுக்கும் ஒரு மாஸ் ஹீரோ அப்படின்னா அது ரஜினிகாந்த் என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. ஜெயிலரையும் அப்படிதான் அவர் வந்து விருப்பமாக இது பண்ணுறாரு. இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா ரஜினியுடைய ஒரு பழக்கம் தெரியும் உங்களுக்கு வந்து, யாராவது ஒரு ஹிட் படம் கொடுத்தாங்க அப்படின்னா அவங்கள கூப்பிட்டு பாராட்டுறது. இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தினுடைய டைரக்டரை கூப்பிட்டு பாராட்டியிருக்காரு. ஏற்கனவே சிவகார்த்திகேயன் பாராட்டிட்டு வழக்கம் போல் அவர்கிட்ட ஏதாவது ஒரு லைன் இருந்தால் சொல்லுங்கள் தம்பி, இதே போல் இருக்கட்டும் டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி அப்படின்னு. ஏன்னா ரஜினிக்கு ரொம்ப காலம் ஆசைங்க வந்து ஒரு ஆறிலிருந்து அறுபது வர மாதிரி ஒரு முள்ளும் மலர் மாதிரியான ஒரு படம் நடிக்கணும் அப்படின்னு. இப்போ அந்த ஆசை இருக்குது வந்து. ஆனால் ரஜினியை வந்து ஒரு வட்டத்துக்குள்ள, ஒரு கமர்ஷியல் வட்டத்துக்குள்ள, ஒரு வியாபார வட்டத்திற்குள் ஒரு இந்த ரஜினி படம் பண்ணால் பத்து ரூபா போட்டோம்னா ஆயிரம் ரூபாய் எடுக்கலாம் அப்படின்ற ஒரு ஒரு இடத்துல வந்து அவர் நிறுத்துனதுனால இது ரிஸ்க்கு. அந்த ரிஸ்க்கு வந்து நம்மளோட மட்டும் போகாது, நம்மளை சுற்றி இருக்கிற அத்தனை பேரும் வந்து ஒரு ப்ரொடியூசர்லேருந்து ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர்லேருந்து ஒரு தேட்டருக்காரங்கலேருந்து ஒரு ரசிகர்கள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் கனெக்ட் ஆகாம போச்சுன்னா என்ன ஆகிறது அப்படின்னு. ஆனால் இந்த தம்பிக்கிட்ட டூரிஸ்ட் ஃபேமிலி டைரக்டர்கிட்ட இதே மாதிரி ஒரு கதை வந்து, அதாவது அவருடைய ஆசை பாருங்க, அப்படி இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு ஏற்கனவே வீரதீர சூரன் டைரக்டர் அருண்குமார் அவர்கிட்டையும் வந்து ஒரு கதை கேட்டிருப்பதாக ஒரு தகவல் இருக்குது வந்து. இது என்னன்னா, நீங்கள் இளமையாக ரஜினி இருக்கிறதுக்கு காரணம், சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கான காரணம் வந்து சூட்சமம் வேற ஒன்றும் பெருசாக ஒன்றும் கிடையாதுங்க. அது இன்றைய இந்த இயக்குநர்கள், இளம் இயக்குநர்களால் இவங்களை கூப்பிட்டு பேசுறது, இவங்களை பாராட்டுறது, இவங்ககிட்ட என்ன விஷயம் இருக்குதுன்னு சொல்லி கேட்டுக்கிறது, அவங்க கூட வந்து அடாப்ட் ஆகிறது வந்து அது ரொம்ப பெரிய விஷயம். ஒரு எழுபத்தி நாலு எழுபத்தஞ்சு வயசுல இன்றைய தலைமுறை கூட அவன் பேரன் வயசுல கூட இருக்கலாம் வந்து அடாப்ட் ஆகிறது. அதுதான் ரஜினியுடைய வெற்றி சூட்சமம். இந்த வெற்றி சூட்சமத்தில் ரஜினி சினிமாவில் தொடர்ந்து பயணித்துக் கொண்டே இருப்பார் என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.